வைஜெயந்தியின் அடுத்தடுத்த திட்டம். அது மட்டும் இல்லாமல் வைஜெயந்தி வந்து அறிவழகனை கொலை பண்ணுறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த கொலை சம்பவத்தில் வந்து யார் மாட்டிக்க போகிறா, சிவபாலன் மாட்டிக்க போகிறாங்களா இல்லை அறிவழகனுக்கு உயிர் போக போகிறான்னு சொல்லி பார்க்கலாமா? இன்னும் வரக்கூடிய எபிசோடு சூப்பரான எபிசோடு, விறுவிறுப்பான எபிசோடாக வரப்போகுதுங்க. அதாவது சவுந்தரபாண்டியன் வச்ச அந்த குண்டு வெடியில் வந்து சிவபாலனே வந்து மாட்டிக்க போகிறாரு. இன்னும் என்ன நடக்கும்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வைஜெயந்தி ஜெயிலுக்கு அனுப்பிடுறாங்க சண்முகம். அது மட்டும் இல்லாமல் வந்து வைஜெயந்தி பண்ண தப்பு எல்லாமே நிரூபிச்சிடுறாங்க. அதனால வந்து வைஜெயந்தி ஜெயிலுக்கு போக வேண்டியதாக ஆயிடுச்சு. வைஜெயந்தி ஜெயிலுக்கு போனாலும் அடங்குவீங்களான்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக அடங்க மாட்டாங்க. அதுக்கு மேலே வந்து பிளானுக்கு மேலே பிளானாக வந்து போட்டுட்ருக்காங்க. ஏன்னா வந்து கௌதமும் ஜெயிலில் தான் இருக்கு, நம்மளும் ஜெயிலில் தான் இருக்கோம், குருவும் ஜெயிலில் தான் இருக்கோம். நம்மளை வெளியே எடுக்கிறதுக்கு யாரும் ஆள் இல்லை. அதனால வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து இதுலேருந்து நம்ம தப்பிச்சு எல்லா பழியும் சண்முகத்துக்கு மேலே போடணும். அது மட்டும் இல்லாமல் வந்து சண்முகத்தை எப்படியாவது பழி வாங்கணும். நம்ம அவன் ஜெயிலுக்குள்ளே வர்றானோ இல்லையோ, ஆனால் அவனை நம்ம வந்து உள்ளே இருந்தே வந்து பழி வாங்கினா வந்து நம்ம பண்ணது அவனுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் யாருக்கும் தெரியாது, எந்த எவிடன்ஸும் கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் வைஜெயந்தி என்ன யோசிக்கிறாங்கன்னா, கண்டிப்பாக வந்து அந்த குடும்பத்தில் யாராவது வந்து இப்போ செத்தா தான் வந்து எனக்கு மனசு நிம்மதியாக இருக்கும், அவங்கள வந்து கண்டிப்பாக கண்டந்துண்டமாக வந்து சாகடிக்கணும்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதே மாதிரி கரெக்டாக அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது வந்து சரியான சமயத்துக்கு வந்து சவுந்தரபாண்டியை வந்து ஜெயிலில் பார்க்க வராங்க வைஜெயந்தியை. பார்க்க வர்றது மட்டும் இல்லாமல் வந்து சவுந்தரபாண்டியன்டே அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த வேலையெல்லாம் நீ தான் முடிக்கணும் அப்படின்னு. அதுக்கு சவுந்தரபாண்டி சொல்கிற, மேடம் இப்போல்லாம் மிரட்டுற வேலை வச்சுக்காதீங்க. ஏன்னா வந்து நான் வந்து அடுத்த செகண்டே நான் திரும்பிட்டு போயிடுவேன். ஏன்னா வந்து இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி, என்ன சவுந்தரபாண்டி என்ன திமுறா பேசுகிறீங்கன்னு சொல்லும்போது, இல்லை மேடம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நான் பண்ணி காட்டுறேன், நாளைக்கு பண்ணி காட்டுறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதனால் வைஜெயந்திக்கு சந்தேகம் இருக்குது, இவன் பண்ணுவானா பண்ண மாட்டானா அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு யோசிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து வேறு ஆளை செட் பண்ணி விடுறாங்க. மறுபக்கம் என்ன பார்த்தீங்கன்னா வந்து இங்கே சண்முகம் வீட்டில் வந்து எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க. நாளைக்கு அறிவழகன் வரப்போகிறாரு, கண்டிப்பாக வந்து சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அறிவழகனோட அம்மா அப்பாவும் வந்திருக்காங்க. அவங்களும் வந்து ரத்னா கிட்ட இது மாதிரி வேலையை விட்டுட்டு போயிடலாம் ரத்னான்னு சொல்லி பேசுகிறாங்க. ஆனால் ரத்னா வந்துட்டு அறிவழகன் வந்ததுக்கப்புறம் வந்து பேச சொல்லி பரணி சொல்லமும் வந்து எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரத்னா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இதை பார்த்தா சண்முகம் வந்து எதுக்கு அழுகுறேன், நீ எதையும் கவலைப்படாத, நாளைக்கு அறிவழகன் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. அறிவழகன் வரும்போது வந்து கரெக்டாக சவுந்தரபாண்டி வந்து வைஜெயந்தி சொன்ன மாதிரியே வந்து வண்டியில் வந்து குண்டு வைக்க போகிறாரு. அதாவது குண்டு வச்சு அடுத்த செகண்டே வந்து அந்த குண்டு வெடிக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ண போகிறாங்க. ஆனால் வந்து இவங்க வந்து இப்படி பிளான் பண்ணியிருக்கும் போது மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இசைக்கு வந்து சிவபாலனும் வீராவும் வர மாதிரி வந்து பிளான் பண்ணுறாங்க. அவங்க போகிற காரும் இவங்க போகிற காரும் வந்து மாறிக்க போது இதுதான் நடக்க போகுது. நாளைக்கு வந்து சிவபாலன் இருக்கிறதுல வந்து குண்டு வெடிக்க போகுது.
அப்போ வந்து சவுந்தரபாண்டி வந்து என்ன பண்ண போகிறாரு, இல்லை குண்டு வெடிக்காமல் வந்து காப்பாற்றிடுவாங்களான்னு சொல்லி தான் பரபரப்பான கதைக்களம் உருவாயிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து வைஜெயந்தியோட திட்டத்தை நிறைவேற்றலைன்னா வந்து வைஜெயந்தி சவுந்தரபாண்டியனை வந்து வெளுத்து கட்டிடுவாங்க. அதுக்கிடையில் வந்து சவுந்தரபாண்டியன் திட்டம் வந்து எப்படி நிறைவேற போகுது, சவுந்தரபாண்டியன் வந்து அந்த காரில் போக போகிறாரா இல்லை சிவபாலன் அந்த காரில் போக போகிறாரான்னு சொல்லி தான் பரபரப்பான கதைக்களம் உருவாக போகுது.